Voice of TN ஒருங்கிணைக்கும் மோடி வித்தையின் முடிவு என்ன? மனித உரிமை செயற்பாட்டாளர் தோழர் தீஸ்தா செதல்வாத் மற்றும் இடதுசாரி செயற்பாட்டாளர் தோழர் மருதையன் ஆகியோர் பங்கேற்கும் நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 28 மாலை 6 மணி முதல் 8:30 மணி வரை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருக.
பேரலை நேயர்கள் வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளி மாநிலத்திலும் பிரச்சாரத்தில் ஈடுபட போவதா தகவல் வெளியாகிருக்கு. ஒருவேளை இப்படி பிரச்சாரத்தில் ஈடுபட்டா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அவர் வெளி மாநிலத்தில் போனால் இதே மாரி அந்த ஸ்டேட்டும் கொண்டு வருவார் முன்னுக்கு அப்படின்றது வந்து எடுத்துக்காட்டாக இருக்கும். பிரசாரத்துக்கு போனால் அத்த மாநிலமும் நல்லா சிறப்பாக இருக்கும். அதனால் எப்படி போன வாட்டி 40 இடம் 41 இடத்துக்கு 40 இடம் வந்ததோ அதுமாரி இந்த வாட்டி ஃபுல்லாகவே வரும் 41 இடமும் தமிழ்நாட்டில்.
கண்டிப்பாக அவர் வெளி மாநிலத்துக்கு பிரசாதத்துக்கு போனாருன்னா நல்லாயிருக்கும். அவர் இங்கே வந்து பிரசாதம் எல்லாத்துக்கும் பண்ணார், திருமாவுக்கு எல்லாத்துக்கும் பண்ணார். ஓஹோ நல்லா இருந்தது. மறுபடியும் அங்கே போனாருன்னா கண்டிப்பாக rahul gandhi ஜெயிச்சிருவார். அண்ணா ஸ்டாலின், அண்ணா திருமாவளவன் இவங்கெல்லாம் மொத்தமாக சேர்ந்து நல்லா ஸ்ட்ராங்காக இந்தியா கூட்டணி அமைச்சிருக்காங்க. இவங்க போய் அங்கே வெளில அங்கே அடுத்த ஸ்டேட்டில் பண்ணாங்கன்னா நல்லா அங்கேயும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வச்சுட்டாரு. பிரச்சாரம் பண்ணணும். ஆனால் தமிழ்நாட்டை விட்டு அவர் அதிகமாக போனது கிடையாது எங்கேயுமே. வந்து கேரளாவை தவிர மற்ற ஸ்டேட்டுக்கு அவர் போனாலும் இதாக. ஆனால் அந்தந்த ஸ்டேட்டு அந்தந்த லீடர் தான் கரெக்டாக இருக்கும்.
அதான் அந்தந்த லீடர் கூட சேர்ந்து ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணா
இப்போ பண்ணாக்கா கொஞ்சம் ஓரளவு இதாக இருக்கும். இந்தியா கூட்டணி வந்து இதாகும்.
இந்தியா கூட்டணியில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கார் இப்போ, காங்கிரஸுக்கு அடுத்தபடியாக கூட சொல்லலாம்னு வச்சுங்களேன். அதனால அவர் போய் பேசினாருன்னா எடுபடும், அந்த பிரச்சாரம் எடுபடும், வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டில் அவர் என்னென்ன பேசுறதா எடுபட்டு நீங்க பார்த்துருப்பீங்க.
ஸ்டாலின் பேசினது எல்லாமே கரெக்டாக தான் பேசினார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தான் பேசினார். மோடி வந்து தமிழ்நாட்டில் இந்த ஒரு இங்கே ஒரு 4 மாநிலம் வெள்ள இதில் மாவட்டம் பாதிச்சுது. அதே தென்னகத்தில் 4 மாவட்டம் பாதிச்சுது. அன்னைக்கு மோடி வந்து என்ன செஞ்சார்? இவங்க கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி 5000 கோடியை கொடுத்துட்டு அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நிவாரணம்னு என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலை. இதுக்கு புயல் வந்துச்சு. புயல் வந்தப்போ இங்கே என்ன பண்ணார் மோடி? இங்கே வந்து பார்க்க கூட இல்லை. இந்த தடவையும் வந்து பார்க்க கூட இல்லை. இதுக்கு முதல்ல வந்தப்பையும் வந்து பார்க்கல மோடி. புரியுதுங்களா? புயல் வந்தப்போ அட்லீஸ்ட் ஒரு பிரதமர் வந்து பார்க்கணும். பேரிடர் அப்போ புயல் அடித்து எவ்வளோ தென்னை மரம் எல்லாம் சாஞ்சி எல்லாம் எவ்வளோ நாசம் ஆனிச்சு தமிழ்நாட்டில். வந்து நான் இதே பண்ணல. அதே குஜராத்தில் வந்து புயல் அடித்தோன்னா அடுத்த நாளே போனார் மோடி, ஃபண்டு அலர்ட் பண்ணார். இப்போ தமிழ்நாட்டுக்கு ஓட்டுக்கு மட்டுமா தமிழ்நாடு? இதெல்லாம் யார் செய்யறது? பிரதமர். அவருக்கும் நமக்கும் அவர் தானே பிரதமர். அவரோட இந்திய மக்கள் தானே நம்ம. தமிழ்நாடு ஏன் அப்புறம் ஒதுக்குனாரு? குஜராத்துக்கு உடனே அலர்ட் பண்ணாரு.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் ஒரு முக்கிய தலைவராக தானே இருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது எடுபடலாம், எடுபடுறது வாய்ப்பு உண்டு. அங்கே உள்ள அந்த இந்தியா கூட்டணிங்கிற தலைவர்களை இந்த தமிழ்நாடு ஏற்றுக்கிடுச்சு இல்லை, ஏற்றுக்கிடுச்சு. அவங்க இங்கே வந்து பேச வரும் பொழுது அதை நம்ம கேட்குறோம், என்னெல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி தான் அவர் வெளி மாநிலம் போகும்பொழுது அவருக்கு இங்கே நம்ம அவங்களுக்கு கொடுத்த மரியாதை அந்த இது அங்கே எடுபடும்.
இந்தியாவிலே நம்பர் 1ஆக இருக்குது நம்ம தமிழ்நாடு தொழில்துறையில். அதுக்கு காரணமே வந்து திமுக தான். அந்த நாள்லேருந்து கொண்டு வந்து வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது அவங்க தான். அது வந்து யாராலையும் மறக்க முடியாது. அது வந்து அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். அதனால் அவங்க வந்து எந்த இடத்துக்கு கால் வச்சாலும் அந்த மாநிலமோ அந்த இடமும் நல்லா சிறப்பாக அமையும்.
தமிழ்நாட்டில் ஓட்டு வராது நல்லா தெரியும் மோடிக்கு. ஏன்னா திமுக தான் அலை வீசுது. ஏன்னா அந்த அளவுக்கு எதுவுமே செய்ய கிடையாது. எல்லா கோடிக்கணக்கில் ஆந்திரா கர்நாடகா எல்லாத்துக்கும் நிதி உதவி கொடுக்குறாங்க.
சரிண்ணா, இப்போ ஆட்சி மாற்றம் வரும்னு சொல்றீங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கனாக்கா, நான் எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் அது கணக்கு காட்டுன்னு சொல்கிறாங்க. சொல்றது புரியுதுங்களா?
சரி, இப்போ ஆட்சி மாற்றம் வருமா வராதா?
தமிழ் ஆட்சி மாற்றம் வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா இதுக்கு எல்லாத்துக்குமே காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது என்னை பொறுத்தளவு.
சரிண்ணா,
அந்த பக்கம் குஜராத் வர்ற அங்கே எடுத்தீங்கன்னாக்கா அவர் கொஞ்சம் வாய்ஸ் இருக்குது.
சரி
எனக்காக வேண்டி 40 தொகுதியில் வந்து கன்ஃபார்மாக ஒரு 30 35 தொகுதியாவது எம்பியாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
ஏன்னா பலமான கட்சி இந்திய கூட்டணி. ஆனால் மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறாரு, ஸ்டாலின் செஞ்சிருக்கிறாரு.